ஆண்டவர் வேதத்திலே எத்தனையோ வார்த்தைகளை ஆண்டவர் பேசியிருக்கிறார், எத்தனையோ பிரசங்கங்களை ஆண்டவர் பண்ணியிருக்கிறார். ஆனால் எல்லா பிரசங்கங்களிலும் எல்லா வார்த்தைகளிலும் இந்த 7 வார்த்தைகள் மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தை. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே மரணம் அடைய போகும்போது அந்த ஓட்டத்தை முடிக்கும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை மிகவும் முக்கியமானது அப்படின்னு உலகத்தில் இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள். ஆனாலும் அந்த கடைசி நேரத்திலே, அது வயது சென்றவராக இருந்தால் அந்த உயிர் போற நேரத்திலே எல்லாருமே அந்த மனுஷனிடத்துல போய் என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி போய் அவர்கள் கேட்பது வழக்கம். அப்போ அவங்க சொல்ற வார்த்தைகள் அநேக வார்த்தைகள் அது சிலருடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கிறதையும் நம்ம கண்கூடாய் பார்த்திருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு தன்னுடைய கடைசி காலத்திலே, அந்தியமிய காலத்திலே தன்னுடைய பிள்ளைகளை எல்லாரும் தனக்கு முன்பாக அவன் அழைத்து அவர்கள் எல்லாருக்கும் அவன் ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்லுகிறான். அவன் மரிக்கும் முன்னே அவன் சொல்றான், நான் மரிக்கும் முன்னே என்னுடைய ஆத்துமா உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்களுக்கு நான் சில வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் தனக்கு முன்பாக வர சொல்லி ஒவ்வொருத்தருடைய கேரக்டருக்கும் தகுந்தது போல சில வார்த்தைகளை சொல்லி சிலரை ஆசீர்வதிக்கிறார், சிலருக்கு தண்டனைகளை சொல்லுகிறார். ஆனா வருகிற காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா யாக்கோபு எந்தெந்த வார்த்தைகளை சொல்லி தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தாரோ அதே போல அவர்களுடைய சன்னதிகள் இருந்ததை குறித்து வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய திருச்சபையிலே ஒரு வயதான ஒரு அம்மா அதிகமாய் ஒரு ஜெபிக்கிற ஒரு தாயார் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப வயதானவர்கள், அவர்களுக்கு மிகவும் உடல் பலவீனப்பட்டது. அவங்க பிள்ளைங்க 2 பேரும் இப்போ நம்ம சர்ச்சுக்கு வராங்க. அவங்க குடும்பமே நம்முடைய திருச்சபைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்கள் அந்த கடைசி அந்த மரணம் அடைய போகிற நேரத்தில் ஒரு ஆளை அனுப்பி என்னை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி பாஸ்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுங்க, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் இந்த மாதிரி ரொம்ப முடியாமல் இருக்காங்க பாஸ்டர், அவங்க கடைசி நேரத்தில் உங்களை தான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் பக்கத்தில் தான் இருந்துச்சு, இந்த நம்ம சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் உள்ள கொஞ்சம் தூரத்தில் தான் ஒரு வீட்டில் தான் குடியிருந்தாங்க. அப்போ நான் அவங்கள பார்க்க போனேன். அப்போ என் கையை பிடிச்சி அவங்க நிறைய காரியங்களை அவங்க சொன்னாங்க. நீ அப்போல்லாம் ரொம்ப குறைவான ஜனங்கள், குறைவான ஆத்துமாக்கள், அப்போ ஒரு பெரிய எதிர்காலத்தை குறித்த ஒரு பெரிய ஹோப் இல்லை, இந்த சர்ச்சு எப்படி ஆகும், எப்படி நடக்கும், இந்த பகுதியில் நம்மளால சொந்த இடங்கள் வாங்க முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு நேரம். ஆனால் அந்த நேரத்தில் அவங்க என்னுடைய கரத்தை பிடிச்சி நிறைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொன்னாங்க. அவங்க நல்லா ஜெபிக்கிறவங்க, ஜெபிக்கிற ஒரு தாயார். அப்போ சொன்னாங்க, உங்களை ஆயிரக்கணக்கான பேருக்கு முன்னாடி நீங்க நிக்கிறது மாதிரி நான் பார்க்கிறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொன்னாங்க, நிறைய ஊழியக்காரர்களுக்கு நீங்க வந்து ஊழியம் செய்யற மாதிரி நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் லட்சக்கணக்கான வாலிபர்கள் வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்து க்ரௌடா அப்படியே வந்து உங்களுக்கு முன்னாடி நிக்கிறத நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நிறைய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வந்து அவங்க கடைசி நேரத்துல கர்த்தர் உங்களை ரொம்ப நம்புறாரு அப்படின்னு சொல்லி என் கையை பிடிச்சிட்டே அவங்க சொல்லி எனக்காக ஒரு ஜெபம் பண்ணாங்க. உண்மையிலே நான் இன்றைக்கும் அதை நான் உணர்கிறேன். அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாம் என் கண்ணு முன்னாடி இருக்குது. அதெல்லாம் அப்படியே எனக்கு நடக்கிறத நான் பார்க்கிறேன். என்னுடைய பாட்டி வந்து எங்க அப்பாவுடைய வீட்டில் தான், எங்க வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பிள்ளைகளே 10 பேருக்கு மேல இருந்தாங்க. ஆனா எங்க வீட்டில் தான் அந்த கடைசி நாட்கள்ல இருந்தாங்க. அப்ப நான் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப செல்ல பிள்ளை மாதிரி. எங்க வீட்டில் வந்து எங்க அம்மா ரொம்ப திட்டுவாங்க எங்க பாட்டியை. ஆனா எங்க பாட்டி வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிரியம். ஆனா அவங்களுக்கு பல்லே இருக்காது. உடனே வந்து என்கிட்ட கேட்பாங்க, ஏதாவது எனக்கு பண்ணி கொடுக்க முடியுமான்னு. அவங்க வந்து இந்த வெத்தலை பாக்கு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குழவிய அம்மிக்கல் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம எல்லாம் நிறைய பேர் இஞ்சி பூண்டு தட்டுற மாதிரி அவங்க அப்படி வச்சுருப்பாங்க. அப்போ நான் வந்து அந்த பீஸ் எல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போட்டு நல்லா இடித்து அப்படியே மாவு மாதிரி அவங்களுக்கு கொடுப்பேன். கொடுத்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்களேன். அப்போ வந்து ஒரு 20 காசு, அந்த 20 காசை எடுத்து, அப்போ அலுமினியத்தில் வரும் பாருங்களேன் அந்த 20 காசு, அந்த 20 காசை என் கையில எடுத்து கொடுத்து, நீ எல்லார விட நல்லா இருப்படா அப்படின்னாங்க. இன்னைக்கு பார்த்தா நான் எல்லார விட நல்லா தாங்க இருக்கேன் அப்படி. ஸோ எங்களுடைய அந்த எங்கள் அம்மா அந்த பாட்டி வந்து கடைசி நாட்களிலே அவங்க வந்து சொன்ன ஆசீர்வாதங்கள் வந்து உண்மையிலே என் மேலே பலிக்கிறதை நான் பார்த்துருக்கிறேன். அதே போல் என்னை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பனார் என்னுடைய பாஸ்டர், அவர் தான் என் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தார். என்னை நல்லா கொண்டு வரணும்னு அவர் தான் நினைச்சாரு. என்னை படிக்க வைக்கணும்னு அவர் தான் நினைச்சாரு. எங்கள் அம்மா அப்பாவுடைய பார்ட் ஒரு பார்ட்டை தாண்டி எனக்காக ரொம்ப பிரயாசம் எடுத்தவர் எங்கள் ஊழியக்காரர், எங்கள் பாஸ்டர். அப்போ நான் என்ன நம்பினேன் அப்படின்னு சொன்னால், எப்படியாவது எங்கள் பாஸ்டருடைய அந்த கடைசி நாட்களில் நான் எப்படியாவது கூட இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அதற்கு நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. ஏன்னா எங்கள் பாஸ்டர் வியாதிப்படுவார், ஆனால் ரெடி ஆயிடுவார். சின்ன வயசு தான் எங்கள் பாஸ்டருக்கு. ஆனால் நானும் இங்கே ஊழியத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறேன். 500 கிலோமீட்டர் தூரம் போக முடியாது. ஆனால் அந்த குறிப்பிட்ட அந்த நாட்களிலே எனக்கு கரெக்டாக கன்னியாகுமரியில் வந்து ஒரு 3 நாட்கள் கன்வென்ஷன் கூட்டத்துக்காக என்னை வந்து அழைச்சிருக்காங்க. அப்போ நான் அந்த கன்வென்ஷனுக்காக போகும்போது பாஸ்டர் வந்து ரொம்ப சிக்காக இருக்கிறத நான் பார்க்குறேன். அப்போ உடனே நான் பார்த்து அவரோட ஒரு நாள் முழுக்க ஸ்பெண்ட் பண்ணி அவருடைய தாடியெல்லாம் ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணி விட்டு, அப்படி அவருடைய நகம் எல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் அழகாக எடுத்து க்ளீன் பண்ணி சுடுதண்ணி வச்சு க்ளீன் பண்ணிட்டு, அப்புறம் அவரை வந்து குளிப்பாட்டி, அப்புறம் அவருக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி பெட்டில் படுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. உடனே கடையில் போய் ஒரு வாட்டர் பெட்டு அதை ஒன்று வாங்கிட்டு வந்து, ஒரு தலையணை வாங்கிட்டு வந்து, ஒரு பெட்ஷீட்டு வாங்கிட்டு வந்து, அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுதா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் பாயாசம் குடிக்கலாம் அப்படின்னு தோணுது அப்படின்னாரு. உடனே கடையில் போய் அந்த ரெடி மிக்ஸ் பாயாசம் வாங்கி அந்த கிச்சனில் அங்கே ஊழியக்காரங்க சிஸ்டர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து அந்த பாயாசம் அவங்க செஞ்சு கொடுத்து அதை கொஞ்சம் அவங்கள குடிக்க வச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்போது அப்படியே இருந்தாங்க. கடைசியாக அவங்க படுத்த பெட்டு, அவங்க போத்தின பெட்ஷீட்டு, அவங்க வச்ச தலையணை, அவங்களுக்கு ஷேவ் பண்ணி விட்டது, அவங்க நகம் கட் பண்ணி விட்டது. அதுலேருந்து ஒரு 5 டேஸ் தாண்டினோடனே எங்கள் பாஸ்டர் இறந்துட்டாங்க. ஆனால் அந்த நாள்லேயே என் கையை பிடிச்சி அவர் சொன்னார், நீ நல்லா இருப்ப, நீ பெரிய ஊழியம் செய்வ, ஆனால் கடைசி வரைக்கும் சத்தியத்துக்காக நீ நிற்கணும், உனக்கு சொந்த இடத்த கடவுள் கொடுத்துருவாரு, அந்த இடத்துல ஒரு மகா பெரிய தேவாலயத்தை நீ கட்டுவ, அது ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னு எங்கள் பாஸ்டர் சொன்னார். அப்போ வந்து நான் ஆமேன் ஆமேன் ஆமேன், யார் பிளஸ்ஸிங் சொன்னாலும் உடனே ஆமேன் சொல்லுகிற பழக்கம் எனக்கு அப்போவே இருந்துச்சு. இப்போ அப்படிதான், யாராவது ஒருத்தர் வந்து பொறாமையினால உங்களுக்கு 10 கோடி ரூபாய் இருக்குன்னு கேட்டால் ஆமேன் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அதெல்லாம் விடுறதெல்லாம் இல்லை, ஆமேன். அப்போவே அந்த ஆமேன் சொல்லுகிற பழக்கம். அப்புறம் ஆமேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எங்கள் பாஸ்டர் ஒரு 5 டேஸில் அவங்க இறந்துட்டாங்க. ஆனால் நான் நம்புகிறேன், இன்றைக்கும் அவர்கள் சொன்ன வாக்கு தத்தம் விசுவாசிக்கிறேன், அது அப்படியே நடக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது ரொம்ப முக்கியமானது. அதுவும் கடைசியில மரணம் அடைய போகிற நேரத்துல பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது ரொம்ப ஆசீர்வாதமானது. ஆனா நிறைய பேர் நம்ம எதுல ரொம்ப தவறும் அப்படின்னு சொன்னா கடைசி காலத்துல தான் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா இந்த கடைசி காலத்துல அந்த வயது செல்லும் போது அவர்களுடைய நினைவு சரியா இருக்காது, அவங்க ரொம்ப எரிச்சல் படுவாங்க. சிலர் வந்து மரணம் அடைகிற போகிற காலம், தாங்கள் சாக போகிற அந்த சூழ்நிலை தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள அறியாமலே இந்த உலகத்துல வாழணும்னு நினைப்பாங்க, சாப்பிடணும்னு நினைப்பாங்க, இன்னும் ஜீவிக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவர்களுடைய வெறுப்பை அப்படியே காண்பிப்பாங்க, கோவப்படுவாங்க. அவங்களுக்கு அவ்வளவு உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு அது பெருசாவே தெரியாது. அதனால நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த கிழவிக்கு சும்மா இருக்க முடியாதா, இந்த கிழவனுக்கு சும்மா இருக்க முடியாதா, கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டு சும்மா படுத்துக்க வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம நிறைய பேர் பெரியவங்களை திட்டுவோம். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். கடைசி நாட்களில் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வீட்டுல வயசானவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள மோஸ்ட்லி நம்ம வருத்தப்படுத்தவே கூடாது. அவங்க நம்மளை வருத்தப்படுத்தலாம், அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தலாம், அவங்க நம்மளை திட்டலாம், அவங்க நம்மளை ஏசலாம். ஆனா எல்லாத்தையும் நம்ம வாங்கணும். ஆனா ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா நம்ம வந்து திருப்பி அதை பண்ணக்கூடாது. அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எனக்கு தெரியும், ஒரு அம்மா வந்து தன்னுடைய மாமியாரை வச்சு பார்க்குறாங்க. அந்த மாமியாரை வச்சு பார்க்கும்போது அந்த மாமியாருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது தள்ளி வச்சாங்க. உடனே அவங்க கேட்குறாங்க, கொஞ்சம் தள்ளி வையுமா நான் சாப்பிடணும் அப்படின்போது இந்த கால் வச்சு அந்த சாப்பாடை அப்படியே தள்ளி வச்சாங்க. என் கண்ணால பார்த்தேன். ஆனா நான் நம்புறேன், அவங்க இன்னைக்கு நடக்கலைங்க.
அந்த அம்மா இறந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. இவங்க இன்னைக்கு வந்து கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஆனா அவங்க நடக்கல, அவங்களால நடக்க முடியல. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பெரியவர்களுடைய சாபத்தை வாங்கிடக்கூடாது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கோ ரொம்ப துணிமணி வாங்குறதுக்கோ இல்லைன்னா நகையை அள்ளி போடணுமோ அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா, நல்லா பேசணும்னு நினைப்பாங்க, ஆறுதலா பேசணும்னு நினைப்பாங்க, காயப்படாம பேசணும்னு நினைப்பாங்க. அவங்க செய்கிறது தவறாகவே இருக்கும், நம்முடைய கண்களுக்கு புரியும், இவங்க செய்கிறது 100க்கு 100% தப்பு தான், இது சரியில்லை அப்படின்னு தெரியும். ஆனா அந்த காரியத்தையும் நீங்க ஒரு அன்பா பட்சமா பேசுனீங்க அப்படின்னா நான் நம்புறேன் கண்டிப்பா அவருடைய இருதயம் மாறும். அதனால இந்த குட் ஃப்ரைடேக்கு நீங்க எடுக்க வேண்டிய பெரிய தீர்மானம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் எடுக்க வேண்டிய தீர்மானம், நீங்க உங்க பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க கண்டிப்பா வாங்கணும். ஆமேன்னு சொல்லுங்கள்.